ஓம் நம சிவாய. திருவள்ளூரில் இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது சிவபெருமான் நடனமிடும் சபைகளில் முதலாவது ரத்தின சபை என்பது திருவாலங்காடு. இந்த கோவிலின் வரலாறை அறிவோம் வாருங்கள். தமிழகத்தின் வடபகுதியில் இருக்கும் திருவாலங்காடு. அப்படி என்ன சிறப்பு அந்த ஊருக்கு? நடராசர் சபை. சிவபெருமான் நடனமிடும் சபைகள் மொத்தம் ஐந்து. அதில் முதலாவது ரத்தின சபை என்பது திருவாலங்காடு. இங்கு அருளல் தொழில் செய்து ஊர்த்துவ தாண்டவம் ஆடுகிறார். சிதம்பரம் பொற்சபையில் ஆனந்த தாண்டவம் ஐந்தொழில் செய்கிறார். மதுரை வெள்ளி சபையில் சந்தியா தாண்டவம் ஆடி காத்தல் புரிகிறார். நெல்லை தாமிர சபையில் முனி தாண்டவமாடி படைத்தல் தொழிலை ஆற்றுகிறார். குற்றாலத்தில் சித்திர சபை உள்ளது. அழகிய தொண்டை நாட்டு கிராம சூழலில் அமைந்த இச்சிற்றூரில் கிழக்கு நோக்கிய ஐந்து நிலை கோபுரத்தை வணங்கி விட்டு உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம், நந்தி தேவரின் அனுமதி பெற்று எதிரே பார்த்தால் மதில் சுவருடன் மூன்று நிலை ராஜகோபுரமும் இருபுறமும் விநாயகரும் முருகரும் இருக்கின்றனர். உள்ளே நுழைந்தால் கருவறையில் கிழக்கு நோக்கியவாறு லிங்க மேனியில் காட்சி காட்சி தரும் மூலவர் வடவாரணேஸ்வரர் என்று ஆலங்காட்டு அப்பன் என்றும் அழைக்கப்படுகிறார். உள் பிரகாரத்தில் கன்னி மூலையில் கணபதியும் வடமேற்கு மூலையில் அருணகிரி நாதரால் பாடல் பெற்ற வள்ளி தெய்வயானையுடன் கூடிய முருகப்பெருமானும் அருள் பாலிக்கின்றனர். வடமேற்கில் மாந்தீஸ்வரர் இருக்கிறார். சனீஸ்வரரின் புதல்வர் மாந்தி வழிபட்டு தோஷங்களை போக்கி கொண்ட தலம் என்பதால் இங்கே மக்கள் சனிக்கிழமைகளில் வந்து சனி தோஷத்துக்கு பரிகாரம் செய்து வழிபடுகின்றனர். தெற்கு நோக்கிய அம்மாள் சந்நிதியில் வண்டார்குழலி என்னும் திருப்பெயர் தாங்கி அம்பிகை அருள் ஆட்சி செய்கிறாள். சிவபெருமான் ஆடும் ஊத்துவ தாண்டவம் நடனத்தின் உச்சம் என்று கருதப்படுகின்றன. ஒரு காலை தலைக்கு மேல் தூக்கி சுழன்றாடும் காட்சி பரவசப்படுத்துகிறது. ஆடலை கண்டு தரிசிக்க அமர்ந்த நிலையில் இருக்கும் காரைக்கால் அம்மையாரின் விக்கிரகம் உள்ளது. முஞ்சிகேச கார்கோடக முனிவரின் வேண்டுகோளுக்கு இணங்க காளியின் கர்வத்தை அடக்க சிவம் நடனம் ஆடிய தலம். பத்ரகாளி தனி கோவிலின் சிறிய சிறிய உருவியில் வடதிசை நோக்கியிலிருந்து அருள் புரிகிறாள். அங்கிருக்கும் திருவல அங்கிருக்கும் திருக்குளம் சென்றால் தீர்த்தம் என்றும் முக்தி தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. அனைவருக்கும் நன்றி.